அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நாம இப்ப இந்த வீடியோல நம்ம ஆயுளை, நம்முடைய மனநிலையை நிர்ணயிக்கக்கூடிய மூச்சை பற்றி, அதனுடைய முக்கியத்துவம் பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்க்கையில நம்ம சித்தர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இத்தனை வருடம் வாழணும், அவங்களுக்கு அத்தனை வருடம் வாழணும் அப்படின்னு நம்மளுடைய ஆயுள் வந்து கொடுக்கப்படலை. எல்லோருக்குமே ஒரே மாதிரி நமக்கு வந்து ஆயுள் கொடுக்கப்படுது. அது எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, மூச்சின் வழியா தீர்மானிக்கப்படுது. ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் ஒரு மனிதன் பண்ணும்போது அவனுடைய ஆயுட்காலமானது 100 வருஷத்துக்கு அவன் வாழ முடியும். இது வந்து ஒரு தோராயமா, ஒரு குத்து மதிப்பா நாம வரையறுத்து வச்சிருக்காங்க. அதற்கு மேலேயும் நம்ம வாழ முடியும், அதற்கு குறைவாகவும் நம்ம வாழ முடியும். அது எப்படின்னா, அந்த மூச்சை நாம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ அதை வச்சு நம்ம ஆயுளை நம்ம குறைக்கவும் செஞ்சுக்கிறோம், கூட்டவும் செஞ்சுக்கிறோம். அது எப்படி அப்படின்னு நம்ம இப்ப பார்ப்போம். நம்ம எண்ணங்களுக்கும் ஆயுளுக்கும் கூட நம்ம எண்ணங்கள், நம்ம ஆயுள், நம்மளுடைய மனம், நம்மளுடைய மூச்சு எல்லாமே ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையது. இப்போ நம்ம வந்து நம்மளே வந்து நோட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், நம்ம வேகமாக இருக்கும்போது, உணர்ச்சி வசப்படும் போது, துக்கமாக இருக்கும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா மூச்சு வந்து வேக வேகமா வரும். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 21,600 மூச்சு நம்ம விடணும் அப்படின்னா, நம்ம ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு தான் நம்ம விடணும். ஆனா நம்ம அதற்கு மேல வந்து அதிகமாகவே விட்டுடுறோம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய மனநிலையும் நம்மளுடைய இந்த பலவிதமான உடல்லையும் ஒரு சில உபாதைகளை நம்ம ஏற்படுத்தி கொள்றதுனாலையும் நமக்கு என்ன ஆகுதுன்னா, மூச்சானது அதிக அதிகமா நம்ம வந்து வெளிவிடுற மாதிரி ஆயிடுது, மூச்சை விரயம் பண்ற மாதிரி ஆயிடுது. இப்போ ஒரு 21,600 சுவாசம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எத்தனை நிமிஷம் ஒரு நாளைக்குன்னு பார்த்தா 1440 நிமிஷம் வந்து ஒரு நாள். அப்போ இதுல வந்து நம்ம அதை வகுக்கும் போது 15 சுவாசம் அப்படிங்கும் போது நம்ம 100 வருஷத்துக்கு நம்ம உயிர் வாழணும்னா ஒரு நிமிடத்துக்கு நம்ம 15 சுவாசம் பண்ணணும். ஒரே ஒரு சுவாசம் அதிகமா பண்ணிட்டோம்னா கூட நம்மளுடைய ஆயுட்காலம் அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வருது, 7 வருடம் குறையுது அப்படின்னு நம்ம சித்தர் பெருமக்கள் வந்து இந்த மூச்சு கணக்கை நமக்கு வகுத்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து 16 சுவாசம் பண்ணா 93 வருடமோ, 17 சுவாசம் பண்ணும்போது 87 வருடமோ, 18 சுவாசம் பண்ணும்போது ஒரு 80 வருடமோ, இப்படி நம்ம ஆயுள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது. நம்ம அந்த மூச்சை வந்து அதிகமா விட விட அந்த கவுண்டிங் அதை அதிகமா நம்ம விட விட நம்மளுடைய ஆயுள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மூச்சை வந்து நம்ம எப்படி வந்து விரயம் பண்ணாம நமக்குள்ள எப்படி சேமிக்கணும் அப்படின்னா, நம்ம எதுல எதுலெல்லாம் நம்ம வந்து இந்த மூச்சை விரயம் பண்றோம் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். பொதுவா வந்து திருமூலர் பகவான் சொல்றாங்க, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த உடம்புக்குள்ள சுவாசம் வழியாதான் இந்த இறையானது உயிரானது இருக்குது. அப்போ நம்ம அத எந்த அளவுக்கு நம்ம அதை பக்குவமா கையாளணும் இல்லையா? அதே போல காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு பட்டினத்தார் பாடுறாரு. அப்போ நாம அமர்ந்திருக்கும் போது 12 அங்குலம் நம்மளுக்கு விரயமாகுது, நடக்கும்போது 18 மூச்சு, கோபத்துல கத்தும் போது உணர்ச்சி வசப்படும் போது நம்ம வந்து 64 மூச்சு வரைக்கும் நம்ம செலவு பண்ணிடுறோம் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அப்போ நம்ம 15 மூச்சு விட வேண்டிய இடத்துல 64 மூச்சு நம்ம விட்டோம்னா நம்ம மூச்சை வந்து நம்ம எவ்வளவு விரயம் பண்றோம். ஒவ்வொரு முறை மூச்சை வெளியே விடும்போதும் நம்மளுடைய உயிர் சக்திய நம்ம வெளியில அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய இறப்பை நாமே நிர்ணயம் பண்ணிட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆயுளை நாமளே குறைச்சு கொண்டே இருக்கோம். காற்றை சுவாசிக்க கற்றுக்கொண்டால் சோற்றை சாப்பிட தேவையில்லை அப்படின்னு ஒரு சித்தர் பெருமான் பாடி வச்சாங்க. அப்போ இந்த மூச்சுங்கிறது எவ்வளவு முக்கியம் இல்லையா? அதனால நம்ம நிறைய சுவாச பயிற்சிகள் நாம பண்ணணும். பண்ணி இந்த மூச்சை நம்ம வந்து கொஞ்சம் மெதுவா நீளமா ஆழமா இந்த சுவாசத்தை நாம விட ஆரம்பிக்கணும். இந்த மூச்சை நம்ம பொதுவா வந்து மூச்சு விடுறது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த தொண்டை வரைக்கும் தான் நம்ம மூச்சு விடுவோம், அல்லது நம்ம இந்த இருதயம் வரைக்கும் விடுவோம். ஆனா நம்ம கீழே விலா எலும்பு வரைக்கும் நம்ம மூச்சு போகணும். யோகிக் பிரீத்திங்னு ஒண்ணு யோகால இருக்கு. அது பாத்தீங்கன்னா அடிவயிறு வரைக்கும் அந்த மூச்சை வந்து உள்ள இழுத்து வெளியே விடுவோம். அப்போ அடிவயிறு வரைக்கும் போக வேண்டிய விலா எலும்பு வரைக்கும் போக வேண்டிய மூச்சானது நம்ம அவசர அவசரமா நம்ம விடுறதுனால இங்க வரைக்கும் நம்மளுடைய நெஞ்சு பகுதிக்கு மேல தொண்டைக்கு கீழே அவ்வளவு தூரம் தான் நிறைய பேர் நம்ம சுவாசம் பண்றோம். அதனால நம்ம அப்படி இல்லாம மூச்சை இனிமே உறுதியாக நம்ம கவனிக்க வேண்டும். ஆரோக்கியமா வாழணும், நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியாக இதை பின்பற்றணும். நம்ம மூச்சை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். மூச்சை கவனிச்சு நம்ம ஆழமாக நீளமாக மெதுவாக நம்ம மூச்சை விட ஆரம்பிக்கணும்.
இப்படி மூச்சை நம்ம கவனிச்சு நம்ம மெதுவா நம்ம விட ஆரம்பிக்கிறதுனாலையும் நமக்கு ஆயுள் மட்டும்தான் அதிகரிக்குமா அப்படின்னா இல்ல, ஆயுள் மட்டுமல்ல, நம்மளுடைய மனதினுடைய எண்ணங்களும் கம்மியாகிறத நம்ம பார்க்கலாம். மனதினுடைய எண்ணத்திற்கும் மூச்சுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நீங்க எந்த அளவுக்கு ஒரு அமைதியா ஒரு சில நேரங்கள்ல இருப்பீங்க, அப்ப நீங்க உங்க மூச்சை பாருங்க, ரொம்ப டெப்தா ஸ்லோவா அமைதியா இருக்கும். அதே போல நீங்க கோவமா இருக்கும்போது பாருங்க, அப்படியே மூச்சு வாங்கும். அப்போ நாம வந்து என்ன பண்ணணும்னா, மூச்சை நம்ம எந்த அளவுக்கு கவனிச்சு அதை நம்ம ஆழமாக நீளமாக அமைதியா இழுத்து விட நம்ம கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மனதையும் நாம வந்து ஆளுமைக்கு கீழே கொண்டு வர முடியும், எண்ணங்களையும் கட்டுப்படுத்த முடியும். நிறைய எண்ணங்கள் வராம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சாலே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு தியான நிலைக்குள்ள நம்ம போக ஆரம்பிப்போம். தியான நிலைக்குள்ள போக ஆரம்பிச்சாலே என்ன ஆகும், நம்ம மனம் அமைதியாகும், தெளிவாகும். தெளிவானாலே என்ன ஆகும், வாழ்க்கையில நல்லா யோசிப்போம், குழப்பிக்க மாட்டோம், நிறைய விஷயங்களுக்கு நல்ல தீர்வு எடுப்போம், நல்லா செயல்படுவோம். அப்படி பண்ணும்போது வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மற்றவங்களுடைய உறவு முறையும் மற்றவங்க கிட்ட நல்லா இருக்கும், எல்லாமே சிறப்பா இருக்கும். அப்போ இந்த மூச்சுக்கும் நம்ம ஆயுளுக்கும் நம்ம வாழ்க்கையில இந்த மனம் எண்ணத்துக்கும் நாம எடுக்கிற முடிவுக்கும் நாம வாழ்ற வாழ்க்கைக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கு பாருங்க. மூச்சு தாங்க எல்லாமே. மூச்சை நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக கையாளுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். இதற்கு பல மூச்சு பயிற்சிகள் இருக்கு. நம்ம சின்ன சின்ன மூச்சு பயிற்சிகளை நம்ம இப்படி நம்ம வீடியோலயே கூட நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆனா மூச்சை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இனிமே விரயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு விழிப்புணர்வுக்கு நாம வரணும். மூச்சை ஒவ்வொருத்தரும் நம்ம கவனிச்சுட்டே தான் இருக்கோம். நம்ம கவனிக்கணும், கவனிச்சுட்டே தான் இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வேகமா விட விட எந்த அளவுக்கு நம்ம விரயம் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுட்டே தான் இருக்கணும். அது நமக்கு வாழ்க்கைக்கு நல்லது. நன்றி.